Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் Koteeswaran இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி. பொதுவாகவே ஆட்சி முடிகிற தருவாயில் இந்த கோரிக்கைகள், அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே தென்படும். அப்படி தான் இப்போ திமுக ஆட்சிக்கும் அந்த மாதிரியான போராட்டங்கள் நிறைய முன்னெடுக்கப்படுகிறதா? நம்ம இந்த சென்னை தூய்மை பணியாளர்கள் அந்த அரஸ்ட் விஷயம், அதுக்கு அவ்வளோ பேர் காவல்துறையினர் குவிக்கப்பட்டது, இந்த விஷயங்களே ஒரு சின்ன அதிமுகவுக்கு எப்படி ஒரு தூத்துக்குடி சம்பவமோ அது மாதிரி திமுகவுக்கு அது அமைந்து விட்டது. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு துப்பாக்கி சூடு பலி இல்லை என்றால் கூட அதில் ஒரு பாதி அளவுக்கான ஒரு அவப்பெயர் திமுகவுக்கு வந்து விட்டதா? இன்னைக்கு மதுரையிலையும் போராட்டங்கள் தொடருது. இதெல்லாம் அந்த தேர்தலுக்காக நடக்கக்கூடிய போராட்டங்களா பார்க்கறதா, இல்லைன்னா மக்களுக்கான பிரச்சனையை நான்கு ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்கள் அதனுடைய வெளிப்பாடாக பார்க்கறதா?
ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. இதில் நிறைய மக்கள் பிரச்சனையும் சம்மந்தப்பட்டிருக்கு, அரசியலும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய அரசியலை பார்ப்போம். எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுகிறது ஒன்று, ஆளுகின்ற அரசாக வந்தால் அதை பற்றி காதில் வாங்கிக்காமல் போகிறது, இதுதான் வாடிக்கையாக இருக்குது. அப்போது அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக வந்து ஒரு சில வாக்குறுதிகளை கொடுக்குது தொழிலாளிகளுக்கு. உதாரணத்துக்கு துப்புரவு தொழிலாளிகள் வந்து தூய்மை பணியாளர்களாக வந்து பணி நிரந்தரம் செய்வோம், அதே மாதிரி தற்காலிக ஆசிரியர் பெருமக்களை வந்து நிரந்தர ஆசிரியர்களாக போடுவோம், தொழிலாளி போக்குவரத்து தொழிலாளிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யப்படும், அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் வழங்கப்படும், வேறு என்னென்ன தேவைகளோ எல்லாமே பூர்த்தி செய்யப்படும்னு சொல்லிட்டு போராட்டம் இருந்தவங்களெல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்து குசலம் விசாரித்து நலன் கேட்டு அப்படியெல்லாம் பண்ணி தான் ஆட்சி அதிகாரத்துக்கு திமுக வருது. வந்த உடனே அதெல்லாம் சரி செய்வாங்கன்னு சொல்லிட்டு இந்த தொழிலாளிகள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சரி செய்யலை. இதில் தூய்மை பணியாளர்கள் வந்து ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க. பெரிய காசுலாம் இல்லை, பதினாறாயிரரூவா மெட்ராஸில் வந்து பதினாறாயிரரூவாயில் நீங்கள் வந்து வாடகை கட்டுவீங்களா, மூணு வேளை நல்லா வயிறார சாப்பிடுவீங்களா, இல்லை குழந்தை குட்டிங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுப்பீங்களா, இல்லை ஒரு பொங்கல் தீபாவளி தான் கொண்டாட முடியுமா? அதுவும் இவங்க பார்த்தீங்கன்னா எப்படின்னா அன்னாட கூலி கணக்கில் வரும். முப்பது நாள்னால் முப்பது நாளும் வேலை செஞ்சால் தான் அந்த பதினாறாயிரரூவா வரும். அதில் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டாங்க, காய்ச்சல் வேலைக்கு போகலன்னா அந்த காசும் வராது. அப்போ அந்த பதினாறாயிரத்தி சில்ட்ரன்றதே நிரந்தரம் கிடையாது. அதிலே ஒரு ஆயிரம் ரெண்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக வந்து இவங்களோட அந்த வாழ்வு நிலை இருக்குது பாருங்கள். கையிலெல்லாம் பார்த்திங்கன்னா புண்ணு இருக்கும், காலில் சேத்து புண்ணு இருக்கும், ஆஸ்மா இருக்கும், நிறைய பேருக்கு மது பழக்கம் அடிமையாக இருப்பாங்க, இந்த புகையிலை பயன்படுத்துறது இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுலே இல்லாதப்பட்டவர்கள் அவர்களோட அந்த பணியானது ரொம்ப முக்கியமான பணி. அதாவது நகரம் சுத்தமாக இருக்கிறது ஒண்டி கிடையாது, நோய் நொடி அண்டாமல் இருக்கிறதுக்கும் அவங்களோட விஷயம் ரொம்ப முக்கியம். காரணம்னா செத்த எலி செத்த நாயிலிருந்து ஆரம்பித்து நம்ம எல்லாருமே குப்பை போட்டு இந்த நகரத்தை வந்து அசிங்கப்படுத்துகிறோம். அந்த குப்பையை பொறுக்கி அதை அசிங்கத்தை வந்து தூய்மையாக்கி கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிங்காரமாக இருக்கிறதுக்கு தான் அவங்களோட வேலை. அவங்க கிட்ட இவங்க இப்படி நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, போராட்டம் இந்த பிரச்சனை வந்து மாநகராட்சிக்கும் நமக்கும் இருக்கிற பிரச்சனை, இதில் மேயர் சரியில்லை, மாநகர ஆணையர் வந்து தனியாருக்கு கொடுக்கணுன்ற மாதிரி நினைக்கிற மாதிரி தான் ஆரம்பிக்குது இந்த போராட்டம். கடைசியில் அந்த போராட்டம் பெருசாக பெருசாக போகும்போது வந்து அரசாங்கமே இறங்குது, அமைச்சர் இறங்குறாரு. அமைச்சர் யாருக்கு எதிராக இறங்குறாருன்னா அன்னாட காசிக்கு எதிராக இறங்குறார், அவரோட அதிகாரத்தை காட்டுறார். சரி, இது போதா குறைக்கு கடைசியாக என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்காடு மன்றத்தில் போயிட்டு ஒரு கேஸு செட்டிங் பண்ணி போட்டு வழக்காடு மன்றத்துலேயும் ஒரு தீர்ப்பு சாதகமாக வாங்கிட்டு கோர்ட்டு சொல்லிச்சு நீங்கள் போராட முடியாதுன்னு சொல்லிட்டு இதே சிலபஸை தான் போக்குவரத்து தொழிலாளிக்கும் பண்ணி வயிற்றுல அடிச்சாங்க. இதே மாதிரி வேறு யார் போராட்டம் பண்ணாலும் காவல்துறையில் இருக்கிறவங்களும் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து எங்களுக்கு விடுப்பு கிடையாது, ஓய்வு கிடையாது, எங்களுக்கு பணிச்சுமை இருக்குது. குறிப்பாக சொன்னால் காவல்துறையில் ஹார்ட் அட்டாக் வந்து சாகுறவங்களோட எண்ணிக்கை ஆண்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இது மாதிரிலாம் இருக்குது. அவங்க ஒரு எங்களுக்குன்னு ஒரு யூனியன் வேணும் அப்படின்னும் போது அதையும் வந்து சட்டம் முடியாக எப்படி எல்லாம் ஒடுக்க முடியுமோ ஒடுக்கிறாங்க. இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோனில் ஆப் டவுன்லோட் பண்ணணும், எல்லாமே ஃபோனில் பண்ணணும், பண்ணிவிட்டு கிளாஸ் எடுக்கணும். அப்போ அவங்க ஒரு நாளைக்கு வந்து ஃபோன்லேயே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி அழுத்தங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம கரண்ட்டு பில்லு ஆட்கள் பார்ப்போம். நிறைய பேர் வந்து ஷாக் அடித்து சாகுறாங்க எலக்ட்ராக்யூஷன்றது. அவங்களுக்கெல்லாம் போதிய அளவு காம்பன்சேஷன் கொடுக்கல. இதே காவல்துறை இல்லை கள்ள சாராயத்தில் செத்துடுறாங்க, இல்லை அந்த மாதிரி அரசுக்கு கெட்ட பேர் வரா மாதிரி ஒரு சாவு, இல்லை அதனால நமக்கு ஆதாயம் கிடைக்குன்னா ஒரு கோடி ரூபாய், பத்து லட்சம், ஐம்பது லட்சம் அந்த மாதிரிலாம் அறிவிப்புகள் வருது. ஆனால் கரண்ட் வேலை செய்கிறவங்க ஷாக் அடித்து செத்தாங்கன்னா அந்த தொழிலாளிக்கு வந்து போதிய அளவுக்கு காசு கொடுக்கறது இல்லை. காவா க்ளீன் பண்ணும்போது மூச்சு அடித்து செத்து போகிறாங்கன்னா அவங்களுக்கும் அதே காசு தான், கம்மியான காசு. இந்த துப்புரவு தொழிலாளர் இல்லாமல் இந்த Chennai metropolitan C M S S W S S B sewage board, இந்த சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தம், அதே மாதிரி டுவார்டு போர்டுலேயும் இருக்காங்க. அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறது, இந்த காவா அடைச்சிக்கிச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறது, அந்த மலம்லாம் கலந்த தண்ணி போகும், அதில் போய் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஒரு சூழல் இருக்கும். இவர்களுக்கு எதுவுமே செய்யலை. இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன என்ன கேட்டிங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிற ஒரு தாசில்தார் ஆர்டியோட சம்பளம் கூட கொடுக்கலாம். நீங்கள் வேணால் ஏன்னா அவங்க படிச்சுட்டு வராங்க, இவங்க படிக்காமல் வந்தாங்கன்னு சொல்லிட்டு பேசிக் பேவை கம்மி வச்சுக்கோங்க. ஆனால் அலவன்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை கூட கொடுக்கலாம். அதாவது வண்டி சார்ஜு, காலை உணவு, மதிய உணவுக்கு சாப்பாடு, மருத்துவ செலவுக்கு ஒரு அலவன்ஸு, அந்த மாதிரி கொடுத்து அலவன்ஸில் கூட சம்பளத்தை கூட கொடுக்கலாம். என்ன இவர்கள் இல்லாதப்பட்டவர்கள் ஃபர்ஸ்ட் அது ஒன்று புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவர்கள் வந்து லஞ்சம் லாவண்யம் வாங்கிக்கிட்டு வேலை செய்யறதுன்றது அதிகம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு தாசில்தாருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குது அரசாங்கம். ஒரு போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர்னா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கு, அவருக்கு ஒரு ஏசி வண்டி எல்லாம் போட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படி வச்சுக்கிறீங்க. இவங்களும் தொழிலாளிகள், அவங்க செய்யறதை விட அதிகமான வேலை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இபியில் ஒரு ஏஇ ஆஃபீஸ் ஜேஇ ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க கீழே இருக்கிற லைன்மேன், அதுக்கு கீழே இருக்க கேங்மேன், அதுக்கு மேலே இந்த ரோட்டில் பள்ளம் நோண்டுறது, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போதிய அளவுக்கு வந்து நிறைய பேர் டெம்பரரியாக எடுக்கிறாங்க. வருமானம் வந்து சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட்டு பில்லெல்லாம் பல மடங்கு ஏற்றிட்டு ஒன்றரை லட்சம் ஒன்றே கால் லட்சம் வருவாய் எக்ஸ்ட்ரா வர்றது அளவுக்கு இந்த நாலு வருஷத்தில் வந்திருக்கு. இப்போ கடன் வாங்குறாங்க. அப்போ இந்த காசெல்லாம் வந்து தொழிலாளிக்கு ஒரு சம்பளமாக கூட போகல.
ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இந்த ரியல் எஸ்டேட்டு விஷயம் டீல் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இந்த லஞ்ச சம்மந்தமாக இருக்கிற அதிகாரிகள், குறிப்பாக இந்த அறநிலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் வேலை செஞ்சு வேர்வை விட்டு தொழிலாளி பிரச்சனையாக இருக்கிறது, குறிப்பாக ஆசிரியர் பெருமக்கள் படிச்சுட்டு ஒரு நிரந்தர ப ஆனால் ஏன் நான் ஆசிரியரை பற்றியும் துப்புரவு தொழிலாளி பற்றியும் அதிகமாக பேசுகிறேன்னா, சமுதாயம் நல்லா இருக்கணும், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். ஆசிரியர், ஒரு ஆசிரியருக்கு கூட வந்து நம்ம வந்து சம்பளத்தை வந்து கிள்ளி கொடுப்போம், அதை கொடுக்க மாட்டோம். அவங்கள வந்து போராட்ட அளவுக்கு, ஏன்னா அந்த ஆசிரியர் மனசு நல்லா இருந்தால் தான் அவன் போய் மாணவனுக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுப்பான். அவன் நல்லா பாடம் சொல்லி கொடுத்தாதான், ஐயா அவங்க சொல்லி கொடுத்தாதான் இந்த மாணவர் செல்வம் நல்லா வரும். இந்த மாணவர் செல்வம் வந்தால் தான் அடுத்த இளைய தமிழ்நாடு நல்லா இருக்கும். இந்த இந்த கணக்கு புரியல. ஒரு பாலம் கட்டணும், சாலை போடணும்னா கோடிக்கணக்கில் பணம் ஒதுக்குறாங்க.
இல்லை, இப்போ இந்த இடத்துல திருமாவளவன் ஒரு விஷயத்த சொல்றாரு.
கட்டடம் கட்டணும்
என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, அவங்கள வந்து நிரந்தரப்படுத்துங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு முழு உடன்பாடு கிடையாது.
அவருக்கு இல்லை.
ஆமாம், ஏன் அப்படின்னா அந்த தொழில் செய்கிறவங்களையே திருப்பி திருப்பி அதே தொழிலை ஏன் செய்ய வைக்கணும்? அப்போ நீங்கள் நிரந்தரப்படுத்துங்க, சம்பளத்தை உயர்த்துங்க, அவங்க அடுத்த வேலைக்கு தான் போகணும். அதனால தான் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனாலும் இந்த போராட்டம் நடத்துபவர்கள் அந்த மனநிலையில் இருப்பார்கள், இதை நம்ம சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் நாங்கள் அதை சொன்னோம். ஆனால் இதில் விடுதலை சிறுத்தைகள் தான் வந்து முன்னாடி நிற்கணும்னு சொல்கிறதே வந்து ஒரு ஜாதிய மனப்பான்மையோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு பேசியிருக்கிறார். சிபிஎம் மாநில செயலாளர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் சொல்கிறதுல ஏற்புடையதில்லை, முதல்ல பணி நிரந்தரப்படுத்தணும். இந்த வேலையில் மட்டும் இல்லை, எல்லா வேலையிலையும் கேட்குறோம். இப்போ ஒரு பணி நிரந்தரப்படுத்தணும் தூய்மை பணியாளராக இருந்தால் அவருடைய வீட்டு பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், அவங்க அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்படி நடந்திருக்குது, தாசில்தார் ஆயிருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்றாங்க. இப்போ அண்மையில் நம்மளே வந்து பார்த்தோம், முதலமைச்சர் இந்த குரூப் டூவில் தேர்ச்சி பெற்று பணி நியமன ஆணை வழங்கினார் ஒரு ஐந்து பேருக்கு அடையாளமாக. அந்த ஐந்து பேரில் ஒருவர் வந்து தூய்மை பணியாளருடைய மகள், சென்னையில் இருக்கக்கூடிய சேகர் என்பவருடைய மகள் துர்கா. அவங்க வந்து மதுராந்தகத்தில் திருமணம் பண்ணி கொடுத்து குரூப் டூ எழுதி தேர்ச்சி பெற்று ஒரு நகராட்சியின் கமிஷனராக அவங்க பணி நியமன ஆணை பெற்றாங்க. அப்போ தூய்மை பணியாளராக நிரந்தரமாக இருந்து ஒரு ஒரு போதிய அளவுக்கான ஒரு வருமானம் இருந்தால், அதை சிக்கனம் பிடித்தால் குழந்தைகளை படிக்க வைத்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது நிரந்தரப்படுத்தணும்னு சொல்றது வந்து ஏற்புடையது அல்ல அப்படின்னு திருமாவளவன் சொல்லக்கூடிய அந்த கருத்து எங்க முரண்பட்டு நிற்குதுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, இது முரணுன்னெலாம் பார்க்கக்கூடாதுங்க. இது வந்து மக்களை ஏமாத்துறதா மாதிரி தான் பார்க்கணும். நமக்கு வந்து பத்திரிகையாளர்ன்ற முறையில் வந்து அண்ணன் மீது வந்து இந்த விஷயத்தில் அண்ணன் கோட்டை விட்டாருன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போது வட சென்னையில் இருக்கக்கூடியவங்க கால்பந்து சொல்லி கொடுக்குறவங்கலாம் இருக்காங்க இலவசமாக, கேரம் போர்டு சொல்லி கொடுக்குறவங்க இருக்காங்க, கானா பாட்டு பாடி நாலு பேருக்கு சொல்லி கொடுத்து நீ பாட்டு போகிற இடத்துல போய் பாடி போய்ச்சிக்கோ இப்படி சொல்லி கொடுக்குறவங்களாம் இருக்காங்க, குத்து சண்டை இலவசமாக சொல்லி கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க வட சென்னையில் அப்படின்னா, படிப்பு கம்மியாக இருக்குது, காசு பணம் பெருசாக இல்லை, ஏதோ ஒரு தொழில் ஏதோ ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்தா இந்த பையன் இதை பிடிச்சிக்கிட்டு நல்லா வந்துடுவான். கால்பந்து வீட்டை ஏன்னா இன்றைக்கி ஃபுட்பால் பெருசாகுது, இல்லை ஒரு நல்ல பாக்ஸராக வருவான், இல்லை இது ஒன்றும் எனக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தப்பிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களை மேலோட்டம் பண்ணுறது. இவங்க இதே தொழில் தான் செய்யணுன்றது அவங்க நோக்கம் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போது இந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு வந்து யாரும் இஷ்டப்பட்டுலாம் இதை செய்யலை. அவங்க தாசில்தார் ஆகுறீங்களா துப்புரவு தொழிலாளி யாரும் இல்லை இல்லை நாங்கள் துப்புரவு தொழிலாளி தான், அவங்க தாசில்தார் ஆக மாட்டோம் அப்படி சொல்லலை. வேற எந்த வழியுமே இல்லாமல் தனக்கான ஒரு வேலை வேணும், மூணு வேளை வயிற்று பொழப்புக்கு ஒரு ஒரு தொழில் வேணும், வருமானம் வேணும், அது கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மோசமான தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க தான் அவங்க. அந்த தொழில் செய்யறீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, குப்பையோட தன்மை எப்படி இருக்கும், அந்த நாற்றம் எப்படி இருக்கும், இதை சகிச்சுக்கிட்டு செய்யக்கூடியவங்க மனநிலை எப்படி இருக்கும். அவங்கள யாருமே திருப்பி திருப்பி செய்யணும்னு இல்லை, இந்த வேலையை கூட எங்களுக்கு கொடுக்காம இதில் கூட வயிற்றுல அடிக்கிறீங்களேன்றதான் அவங்க பார்வை. அப்போ இந்த குரல் பத்திரிகையாக இருக்கிற எனக்கு புரியுது, பத்திரிகைக்காரனுக்கு இந்த பிரச்சனையை முழுசாக தெரிஞ்சு இந்த மக்களோட வாழ்வாதார நிலையும் தெரிஞ்சு எங்கள் அண்ணன் திருமாவளவன் ஏன் புரியலன்றதான் எனக்கு புரியல. அப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால புரியலையா? ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து நீங்கள் செய்யினாலும் அவங்க செய்ய போகிறதில்ல, அவங்களுக்கு பிடிச்சாதான் செய்ய போகிறாங்க இந்த மாதிரி வேலைகள். அவங்களுக்கு இது தேவை அப்படின்ற அந்த பணத்துக்காக வராங்க. அந்த பதினாறாயிரம் ரூபா மாத சம்பளத்துக்கு தான் வராங்க. இப்போது அண்ணன் திருமாவளவன் கூற்று பிரகாரம் பார்த்தா திரும்ப திரும்ப செய்யணும். ஆனால் மாநகராட்சியிலையோ இல்லை அமைச்சர் சேகர் பாபு எங்களுக்கு சொன்ன செய்தின்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, போய் ராம்கியில் குப்பை வாருன்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் குப்பை தான் ஏன் வாடுறோம், நாங்கள் இங்கேயே வாரிக்கிறோம், மாநகராட்சி கீழே வாரிக்கிறோம், எங்களுக்கு தலைமை செயலகம் வந்து எங்களுக்கு தலைமை ஆஃபீஸ் வந்து ரிப்பன் பில்டிங்கு, எங்களை ராம்கி கிட்ட போய் எங்களை அனுப்பாதீங்க, அவன் தனியார், அவன்கிட்ட போனால் எனக்கு பாதுகாப்பு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, வயிற்றுல அடிக்காதீங்க, இவ்வளவுதான். இதுல எங்க இருந்து கொள்கை?
இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் பதினாறாயிரமா குறையுது.
ஆமாங்க,
அந்த பதினாறாயிரம் சம்பளம் தனியாருக்கு போகும்போது அதுல இருக்கிறவன் ரெண்டாயிரம் ஆயிரம்னு எடுக்க எடுப்பாங்க.
கரெக்டான கேள்வி எடுப்பாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்படியே திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு போன வாட்டி உங்களுக்கு எட்டு சீட்டு, இந்த வாட்டி ரெண்டு சீட்டு கம்மி, இல்லை வர தேர்தலில் உங்களுக்கு பன்னெண்டு சீட்டு கொடுத்தோம், இப்போ ஆறு சீட்டு தான், இல்லை காங்கிரஸ் கட்சிக்கு உனக்கு பத்து சீட்டு தான் அப்படின்னா இவர்கள் ஏற்றுக்குவாங்களா? சீட்டை ஏற்றுக்குவாங்களா? இல்லை அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அரசியல் வியாபாரம் இல்லை தன்மை அரசியல் இலக்கு இதில் இவங்க இவங்க சமரசம் செஞ்சுக்குவாங்களா? தொழிலாளி ஒண்டி எதுக்குங்க ஆறாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா விட்டு கொடுக்கணும்? யார் காசு? கட்சி காசை கேட்கல, மக்கள்கிட்ட வரி வாங்குறீங்க, மக்கள் பணம். மக்கள் யாருன்னா வந்து இந்த விஷயத்துல அவங்க பண்ணது தப்பு, அவங்க பண்ண போராட்டம் தப்பு, இல்லை மாணவர்கள் குறிப்பா புதுக்கல்லூரி மாணவர்கள் போனாங்க, நந்தனம் கல்லூரி மாணவர்கள் போனாங்க, வேற சில சின்ன இளைஞர்கள்லாம் போனாங்க போனாங்க எதனா யாருன்னா இவங்க பண்ணது இல்லை வழக்காடு மன்றத்தில் வழக்கறிஞர்கள் அந்த கருப்பு சட்டைக்கு இருக்கிற அந்த ஈரம் காக்கி சட்டைக்கு ஏன் இல்லை? அவங்க அவங்க வழக்கெல்லாம் விட்டுட்டு இந்த போராட்டத்துக்கு நிற்கிறாங்கல்ல கூட.
இந்த இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வேற ஒரு வடிவம் எடுத்ததுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இப்ப கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து ஆதரவு தெரிவித்து போராட்டம் நடத்தக்கூடிய இடத்துக்கு வந்திருக்குது அப்படின்றது.
இது விட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு ஜல்லிக்கட்டு. இது உஷாராக வந்து வேலையை பார்த்து கோர்ட்டு மூலிமா லாவகமாக வந்து டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸில் கோர்ட்டையும் மடமாற்றம் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு சாதகமான ஒரு ஒரு ஆர்டரை வாங்கி நைட்டோட நைட்டாக, அதாவது சென்னையினுடைய அடையாளம் அவர்கள். நான் சென்னை மாநகராட்சி பதிமூணு வருஷம் கவர் பண்ணியிருக்கிறேன். அவங்களோட வேர்வை என்ன, தியாகம் என்னன்னு எனக்கு ஒரு பத்திரிகைக்காரனா தெரியும். அந்த மாதிரி மக்களை இண்டிபெண்டன்ஸ் டே வரும்பொழுது அவர்களை நீங்கள் தள்ளி விட்டுட்டு ரிப்பன் பில்டிங்கை கிளியர் பண்ணிவிட்டு ப்ளீச்சிங் பவுடர் வேற ஒருத்தர் சிலரெல்லாம் வச்சு போட்டுட்டு கொடி ஏற்றுறீங்க. என்ன இது? எது சுதந்திரம்? சொந்த நாட்டில் அவங்க வந்து வயிற்று பொழப்புக்கு எனக்கு இருந்ததை பறிக்காதன்னு தான் கேட்குறேன், எக்ஸ்ட்ரா கேட்கல. ஊதியம் அதிகம் கொடு, எனக்கு வந்து சூப்பர்வைசராக ப்ரொமோட் பண்ணு, ஐம்பதாயிரம் கொடு எல்லாம் கேட்கல. ஏன் இருக்கிற சம்பளத்தை குறைக்கிறீங்க, இருக்கிற வேலையை ஏன் பிடுங்குறீங்கன்னு தான் கேட்டாங்க. அப்போ இந்த போராட்டத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கம். அதுக்கப்புறம் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, அவங்கள இதே வேலையை திருப்பி செய்யணும். சரி, இப்போ இவர் கூட தான் அரசியல்வாதியாகவே இருக்கிறாரு, இதே வேலை செய்யாமல் இவர் வேற எதனா வேலை செய்வாரா? இவருக்கு இது பிடிக்குதுன்னு தானே இவர் செய்கிறாரு. இதெல்லாம் வந்து மடமாற்றம் வேலை. இதெல்லாம் வந்து அப்புறம் அவங்க வந்து நன்றி தெரிவித்தாங்க, அவங்க வந்து வாரம் இது பண்ணாங்க, அவங்களோட சாப்பிட்டாங்க கூட சேர்ந்து. என்ன விதமான ஒரு பண்பற்ற அரசியல் தன்மை இது? நம்புறவங்கள ஏமாற்றக்கூடாது, வயிற்றுல அடிக்கக்கூடாது. இது அரசியலில் பேசிக். அந்த பேசிக் விஷயத்த புரிஞ்சிக்கல. அங்கே கம்யூனிஸ்ட் தோழர்கள் உஷாராக வீழ்ச்சிக்கினாங்க. ஏன்னா அவங்க இன்னமும் வந்து இரு இதெல்லாம் பார்க்கும்போது அவர் தோழர் சண்முகம் தெளிவாக சொல்றாரு, அவ அவன் ஜீர்ணிக்க முடியல. சாம்சங்கில் உத, தொழிலாளி பிரச்சனையை பேசுகிற இடத்துல பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளி பிரச்சனை, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, ப பணி நிரந்தர பிரச்சனை, எல்லாரும் கம்யூனிஸ்ட்டை தான் பார்க்குறான். எதனா பண்ணு, உன்னை நம்புறேன்னு நடுவில் மாட்டிக்கிட்டு முடியல. அதனால தான் அண்ணன் திருமாவளவனும் சண்முகம் அவர்களும் சிபிஎம்மும் ஐயும் வேறுபடுது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த தோழர்கள் இன்னமும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை நம்புறாங்க. ரிப்பன் பில்டிங்கில் இடம் இல்லைனாலும் கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறான். டி நகர்லேயோ இல்லை வடசென்னையிலையோ போய் என்ன பண்ணலாம் தோழர், இது என்ன, எப்படி அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறது, இப்படியே விட்டா எப்படி, நாங்கள் வயிற்று பொழப்புக்கு என்ன கேரண்டி அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. இன்னும் அவங்க இன்னும் எதுவும் பெருசாக உதவி பண்ணல போராட்டம் பண்ணுறவங்களுக்கு. மற்ற ட்ரேட் யூனியனு அது இதெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு சில தோழர்கள் வராங்க. அதாவது நான் நான் என்ன சொல்கிறேன்னா, கம்யூனிஸ்டுக்கார இப்போ இவர் இருக்கிறாரு மத்திய சென்னையில், இப்போ செல்வா இருக்கிறார், தோழர் செல்வா. செல்வா வந்து கூட்டணியில் இருந்தாலும் அது ஒரு சைடு. காவல்துறையை வச்சு எதுக்கு அடிச்ச, ஏன் அடிச்ச, என் மக்களை எதுக்கு தொட்டன்னு கேட்கிறார். ஓகேங்களா? அது இதே நிலைப்பாடுல விசிகால யாருன்னா ஒருத்தர் அந்த கோவத்தோட அது அதனோட பிரதிபலிக்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. திமுக அதாவது அண்ணன் சேகர் பாபுக்கோ இல்லை மேயர் அவர்களுக்கோ உதவியாக லாபகமாக பேசுகிறாங்க. அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு பத்திரிகைக்காரனா இந்த ரெண்டு ட்ராக்கும் மாறுது. இங்கே ஒருத்தர் வந்து கொள்கை அப்படின்னு நிற்கிறாங்க, இன்னொருத்தர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண பார்க்குறாரு. இது அப்படி இல்லை, இது இப்படி, இது இப்படி இல்லை, அது அப்படி. அவங்க தீர்வு என்ன இதற்கு? வழக்காடு மன்றம் போய் தீர்ப்பு வாங்கின்னு வந்துட்டு அந்த தீர்ப்பை வச்சு காலி பண்ணது ஐயாயிரம் போலீஸ் போட்டதா தீர்ப்பா அதுக்கு? இல்லை தீர்வா? அது இல்லை. போராடுற மக்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை? சரி, இருபத்தி மூணாயிரம் கொடுக்க முடியாது, உன்னை நான் வேறு டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கிறேன், கார்பரேஷனில் மேபி பதினெட்டாயிரம் இல்லை இருபதாயிரம், என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும், எனக்கு இங்கே பணம் இல்லை, பற்றாக்குறை இருக்குது, என்ன எவ்வளோ உன்னால் கம்மி பண்ணிக்க முடியும்? ஆறாயிரம் கொடுக்க முடியாது, சரி நாலாயிரம் வாங்கிக்கிறியா? இல்லை உனக்கு வேறு எதனா இந்த வேலையை சரண்டர் பண்ணால் வேறு எதனா தேவையா? என்ன பிரச்சனை? அதுல முறை இப்படி பார்க்குறது இப்படி பார்க்குறது, ஆ உங்ககிட்டலாம் பேச முடியாது. என்ன இது அணுகுமுறை இது? தொழிலாளிகிட்டையும் அப்படி தான் பேசியிருக்காரு, பத்திரிகையார்கிட்டையும் அப்படி தான் பேசி, யார் இந்த பிரச்சனையை சரி செய்யணும்னு அரசாங்கம் நம்பிச்சோ இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் மறைக்கிறதுக்கு சிறப்பு நன்றி தெரிவித்து இதுன்னு நான் கேட்குறேன். பதிமூணு நாள் கழிச்சு ஆறு விஷயம் அறிவிச்சிங்க, ரைட்டா? அவங்க காலையில் சோறு சாப்பிடாம பசியோடு வராங்கன்றது தெரியல. ஒரு விஷயத்த நான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஹோட்டல் ஓனருங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, சிற்றுண்டியோ அது பெரிய ஹோட்டலோ சின்ன ஹோட்டலோ, அவங்க நிறைய பேர் வந்து இலவசமாக நிறைய நாள் இந்த துப்புரவு தொழிலாளிக்கு சாப்பாடு போடுறாங்க தெரியுங்களா? மலேசியாவில் விஜயகுமார் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு, தமிழர் தான் அவர். எதுக்குன்னா தமிழர்களோட பண்புன்னு ஒன்று இருக்குது, அது அது பாரம்பரியத்தை பார்க்கணும். அங்கே துப்புரவு தொழிலாளிக்கு மலேசியாவில் ஓரளவுக்கு நல்ல சம்பளம் தான் இருந்தாலும் என் கடையை சுத்தம் பண்ணுறாரு, என் கடையிலேருந்து போடுற இலையை எடுக்கிறாங்க, அதனால இவங்க வயிறார சாப்பிட்டு போட்டோம், எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிட்டு போவோம். அது வந்து அது இலவசன்றது கூட கிடையாதுங்க. அது வந்து என்னன்னா ஒரு அன்போடு அவங்கள வந்து ஏற்றுக்கு. இதே நிலை வந்து இங்கேயுமே இருக்கு. இந்த ஹோட்டல்காரங்களுக்கு சின்ன சின்ன தள்ளு வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கு கூட அந்த பெருக்கிறவங்களை பார்த்தா ஒரு ஈரம் வந்து ஒரு ரெண்டு இட்லியை கட்டி வைப்பாங்க. நான் பார்த்துருக்கிறேன். போகும்போது இவர் இவர் பெருக்கினே வராரு, நான் சாப்பிட்டியாண்ணா? இல்லை இல்லைப்பா இனிமேல் தான்ப்பா, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும் தானே, இட்லி கட்டி வச்சிட்டேண்ணே, வடை வச்சிருக்கிறேண்ணே. இதுதான் இதை ஒரு திட்டமாக இவ்வளோ நாள் தெரியல இவங்க சாப்பிடலன்னு, இப்போ அது ஒரு திட்டமாக, அது ஒரு அறிவு, இதுக்கு ஒரு கேபினெட் மீட்டிங், இதுக்கு ஒரு ஒரு அமைச்சரவை கூட்டத்தில் போட்டு மறுநாள் ஐயா தங்கம் தென்னரசு வந்து பேசுகிறாரு. ஏன் தங்கம் தென்னரசு விட்டீங்க அன்னைக்கு? வேற எதனா அமைச்சர் விட வேண்டியதானே? ஏன்னா தங்கம் தென்னரசு மனிதாபிமானமான நல்லா பேசுவார். பத்திரிகையாளர் எப்படி சொல்லணும், தொழிலாளி பிரச்சனை ஒரு கீழே இருந்து வரவர் தெரியும் அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள், அதனால் அவரை விட்டாங்க. அப்போ முழுக்க முழுக்க இது இந்த இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் மடமாற்றம் தானே பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து தொழிலாளிகள் வயிற்றுல அடிக்கிறது இதெல்லாம் வந்து அது வந்து அது சரி கிடையாது. இவர்கள் இவர்களை தான் நம்பி ஓட்டு போட்டாங்க, ஆனால் இன்னைக்கு அவர்களாலே பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன மாற்று கேட்டால் ராம்கிக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. ஆமாம் அவங்க கொடுத்தாங்க, அது பிடிக்கல. எவ்வளோ ஓட்டில் ஜெயிச்சிங்க நீங்கள் சென்னையில்? எல்லாரும் எப்படி திமுக வேணும் திமுக வேணும்னா போட்டாங்க. அண்ணா திமுக பிடிக்கல, அண்ணா திமுக தோக்கணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு போட்டாங்க.
இந்த இது ஒரு பார்வை. இரண்டாவது பார்வை என்ன, இதெல்லாம் நீங்கள் சரி செய்வீங்க, இதெல்லாம் நீங்கள் மக்கள் என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களா, சொத்து வரி ஆ சூப்பர் ஏற்றிட்டீங்க, வெரி குட், கரண்ட் பில் என்னங்க கம்மியாக இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றுங்க, நான் கட்டுறேன் தயாருங்க, நமக்கு சமூக நீதி தான் முக்கியம், திராவிட மாடல் தான் முக்கியம், அப்படி கரண்ட் பில் சந்தோஷமாக கட்டுறாங்களா? தண்ணி வரி மீட்டர் நிறைய இடத்துல கருப்பு மீட்டர் ஓடி இருந்த இடத்துலலாம் இபி மீட்டர்ல கிராமங்கள்லாம் இப்போ அந்த கருப்பு மீட்டர் எடுத்துட்டு வெள்ளை மீட்டர் ஒன்று வைக்கிறாங்க, ஸ்மார்ட் மீட்டர் அதுக்கு பேர். அந்த ஸ்மார்ட் மீட்டர் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் கொடுக்கறதெல்லாம் உறுதி செய்யாது. உங்களோட கரண்ட் பில்லுக்கு இருக்கு பாருங்க, அதை கூட்டி வரும். நீங்கள் கேளுங்க மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட, எங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் போட்டதுக்கப்புறம் அது என்ன பண்ணுது, ஸ்மார்ட்டாக விலைவாசியை ஏற்றி விடுது. விலைவாசி பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த மாதிரி விளிம்பு நிலையில் இருக்கிற தொழிலாளிகள். இந்த பிரச்சனையோட தன்மை புரியாமல் இவங்க பேசுகிறாங்களா இல்லை இதுலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி தேடுறாங்களான்னு தெரியல. பட் மக்கள் இதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. மக்கள்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்து இந்த ட்ராமாலாம் வந்து எடுபடாது.
இப்போ இந்த போராட்டங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கக்கூடியது இந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு அந்த மக்களை இன்னும் சந்தித்து பேசவே இல்லை. அதில் விஜய் வேற சொன்னார், நீங்கள் சந்தித்து பேசலைன்னா நானே அழைத்து கொண்டு வருவேன் தலைமைச் செயலகத்துக்குலாம் பேசினார். விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம், இந்த திமுக ஆட்சியிலும் விவசாயிகளுக்கான பிரச்சனைகள் இருக்குதா? இந்த பரந்தூர் மாதிரியான பிரச்சனைகளை அரசாங்கம் அதை ஒரு கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுடுச்சா?
இல்லைங்க, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. விவசாயிகள், விவசாய கூலி, விவசாய பண்ண வச்சிருக்கிறவங்க மூணாக பிரிக்கலாம். அதாவது கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படின்னா அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய ஏக்கரா கணக்கில் ஹெக்டார் கணக்கில் வச்சுருக்கிறாங்கன்னா அது வந்து அவங்க பண்ணையார். அப்புறம் விவசாய கூலி. இந்த பண்ணையார் கதையை விட்டுருங்க, அவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் எந்த காட்சி பண்ணாலும் அதை எப்படி கரெக்ட் பண்ணி வாழ்ந்துருவாங்க. விவசாயி, விவசாய கூலிகள் இவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை. ஃபஸ்ட்டு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வந்துட்டு இடம் இருக்குமா இருக்காதா? இப்போ உதாரணத்துக்கு போன வாரம் வந்துட்டு செய்யாறு பக்கத்துலலாம் வந்து இப்போ வந்து அவங்க பொங்கலுக்கு தயாராகிற நேரம். இப்போ போட்டால் தான் ஒரு மூணு மாதத்தில் வளர்றதோ இல்லை ஆறு மாதத்துல வளர்றதோ தயாராக முடியும். பயிர் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு போன வாரம் வந்து மேல்மால அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை, என்ன பண்ணுறது பயத்தில் இருக்கிறாங்க. எப்போனா இடத்த எடுத்துட்டாங்கன்னா, அதாவது போராட்டன்றது கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது. ஏன் சைலண்ட்டாக இருக்குன்னா அங்கே போலீஸை போட்டு கேமரா வச்சு இன்னும் உத்தரவாதம் வரல. திருப்பி போய் கல கணக்கு எடுத்தாங்கன்னா அங்கே பிரச்சனை வரும். அங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் விளையும், தர்பீஸு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இடத்துல வந்து நெல் போடுறாங்க. அது வந்து ரொம்ப எதுவுமே ஒரு ஒரு அழகான ஒரு கிராமம், வேறு எதுவும் கிடையாது. கட்டடம்லாம் இருக்குது, குடிசை இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு குறும்பூர்னு ஒரு வீடு, ஒரு ஊர் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஓலை கொட்டையில தான் வீடு. அதை பார்த்தா உங்களுக்கு இதை எடுத்துட்டா என்ன ஆவாங்க அப்படின்றது. ஆல்ரெடி சிப்காட்டுக்கு செய்யார் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எக்ஸ்பான்ஷன் கொடுத்துட்டு அந்த நிலத்துக்கு வந்து எங்களுக்கு பெரிய காசு வரல, இருந்த நிலம் போச்சு, வேலைன்னு ஒன்று கிடச்சது குடும்பத்தில், ஆனால் அது பெருசளவு இல்லைன்னு ஒரு புகைச்சல் இருக்குது. அப்போ தொழில் வேணவே வேணாவா பத்திரிகை அப்படி சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து எடுத்தவங்க ஒருத்தன் பண்ண பார்க்குறீங்க. அதே பிரச்சனை தான் பரந்தூர். பரந்தூரில் நீங்கள் எப்படி உள்ளே போனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நெல்வாய் இருக்குது. ம மதுரை மங்கலத்துக்கு முன்னாடி சுற்றி ஒரு பெரிய இடத்த எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அங்கே வந்து விவசாயத்தை பற்றி எதுவும் தெரியாது. இவங்க சொல்கிறாங்க அங்கே ஏர்போர்ட் வந்தால் உங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். பரந்தூருக்கு அது பொருந்தாது. காரணம் என்ன, பரந்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர், பரந்தூர் பக்கத்தில் தான் காஞ்சிபுரம், பரந்தூர் பக்கத்தில் தான் இந்த சைடு இப்படிக்கா வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் திருவள்ளூரில் ஒரு சில கம்பெனியெல்லாம் இருக்குது, வந்துடலாம். அப்போ அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் போனால் வேலை இருக்குது. அதை வே அந்த வேலை இருந்தாலும் இருக்கட்டும், நான் விவசாயம் பண்ணணும்னா கொஞ்சம் இடம் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விவசாயிகளுக்கு இருந்த அந்த சலுகைகள்லாம் வந்து மத்திய அரசு தான் ஒரு சிலது வர்றது கிடையாது. இந்த நூறு நாள் வேலை திட்டு வாய்ப்பு திட்டம் இல்லாத விவசாய கூலிகளுக்கு வர்றதில்லை. அதை வந்து மத்திய அரசு மாநில அரசு இவங்களை குறை சொல்லுது அவங்கள குறை சொல்லுது வரல. அதுக்கப்புறம் இடமும் கையை விட்டு போகுதுன்னும் போது அப்போ அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? விவசாயிகளுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அங்கங்கே, அது வெளியில சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. போராட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல இடத்த கையகப்படுத்துகிற இடத்துல போராட்டம். இன்னொன்று கேட்குறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி இந்த இடத்த எடுத்துக்கிறீங்க ரைட்டா, இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் விமான நிலையத்துக்கு பக்கத்தில் யாருன்னா விவசாயம் பண்ணாமல் கிராம்பா இருக்கும், அந்த இடத்த கையகப்படுத்தி என்கிட்ட கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 கணக்கு எடுங்க, நான் நெல் வச்சிருந்தேன்னா அதுக்கு என்ன பாதிப்பு, அதுக்கு எவ்வளோ தருவீங்க என்னன்னு பேசுங்கன்னா அதுக்கெல்லாம் ஒத்துக்கல. உன் இடம் இவ்வளோ வேல்யூ நான் எடுத்துக்குவேன், காசை கொடுத்துருவேன், உனக்கு வேணா வேலை வாய்ப்பு தரேன், அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த அணுகுமுறை வந்து விவசாயிகளுக்கு பிடிக்கும். அப்போ விவசாயிகள் ஒரு சைடு போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம், இது மாதிரி ஒரு ஒரு போராட்டமாக வருது. இப்படி போராட்டங்கள் வர்றது ஆட்சிக்கு அது நல்லது கிடையாது. இப்படியெல்லாம் போராட்டம் வந்து வந்து வந்தால் அதிமுக வீட்டுக்கு போச்சு. எந்த ஒரு கட்சியுமே மக்கள் வந்து போராட்டம் இல்லாத ஒரு ஒரு தன்மை இருக்கும். போராட்டத்துக்கு யாரும் விரும்பி போகிறது கிடையாது. போராட்டத்துக்கு நீங்கள் தான் தள்ளுறீங்க அவங்கள. இது புரிஞ்சு புரியாத மாதிரி இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். அதுதான் அங்கே தான் பிரச்சனை.
நன்றி சார்.
நன்றி.